Welcome Salem A S M Tex bypass துணி கடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா poomex innerwear கலெக்ஷன்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இதை வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கஸ்டமர் வந்து நம்ம கால் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி பார்சல் நீங்கள் எங்களுக்கு அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன விளக்க வீடியோ தான் இது. நான் ரொம்ப நேரம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு நிமிஷம் ஓடக்கூடிய வீடியோ. ஆனால் நீங்கள் வந்து சீக்கிரம் தெரிஞ்சிடணும் அப்படின்றதுக்காக வந்து கொஞ்சம் வேகமாக வச்சுருக்கேன் வீடியோவை. ஓட்டி விட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஒன்றரை நிமிஷம் ஒன்றே முக்கால் நிமிஷம் தான் வரும் இந்த வீடியோ. இது பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், கம்ப்ளீட்டாக நான் காமிச்சிருப்பேன் எப்படி பேக் பண்ணுறோம். பிளாஸ்டிக் கவர் போட்டு பேக் பண்ணி அதுக்கு மேலே வந்து நம்ம கடைப்பை போட்டு அதுக்கு மேலே வந்து அந்த பார்சல் கவர் போடுறது தான் நம்ம இங்கே பாருங்கள். இது விளக்க வீடியோ தான் இது. இது வந்து நிறைய கஸ்டமருக்கு இந்த டவுட் இருக்குது, நமக்கு எப்படி வரும், பொருள் பத்திரமா வருமா, இல்லை டேமேஜ் ஆகுமா, அந்த மாதிரி நிறைய டவுட் இருக்குது. மழை வந்தாலும் சரி எந்த காலத்துலையுமே உங்களுக்கு வந்து டேமேஜ் வராதுங்க. பக்காவாக நம்ம வந்து பேக் பண்ணி மழை வெயில் எதாக இருந்தாலும் பாதிக்கப்படாத மாதிரி உங்களுக்கு நம்ம பார்சல் பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து poomex innerwear men's kids ladies எல்லாத்துக்குமே சைஸ் இருக்குங்க. இந்த வேணுன்றவங்க எங்களை வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா லீ கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், மேலே டிஸ்பிளேலேயும் வரும் பாருங்கள். Eight nine seven three two eight four seven eight six WhatsApp number. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நாட்களுக்குள்ளே நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். எங்கள் ஜிபே நம்பர் வந்து நீங்கள் ஆன்லைனில் பணம் அனுப்பிச்சி விட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அட்ரஸ் ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு அல்லது மூணு நாள் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். உங்கள் வீடு தேடி வந்து பொருள் வந்துடும். நம்பிக்கையாக வந்துடுங்க. நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக பணம் அனுப்பலாம். உங்களுக்கு என்ன ஆர்டர் கொடுக்குறீங்களோ ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் பில்லு அனுப்பிச்சி விடுவோம். பில்லு அனுப்பிச்சி விட்டது நீங்கள் பணம் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் டெலிவரி கொடுத்துருவோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணு ஸ்டேட்டுமே நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோங்க. ரெகுலராக போகுது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் எடுத்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் வந்து பக்காவாக இருக்குங்க. பார்த்தீங்களா, உங்களோட பொருள் வந்து பத்திரமா வீடு வந்து சேருங்க. ரொம்ப பாதுகாப்பான முறையில் வந்து சேரும். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்காம மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா eight nine seven three two eight four seven eight six WhatsApp பண்ணுங்கள். நன்றி.